Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம கிச்சனில் வீட்லேயே சூப்பரான டொமேட்டோ சாஸ், அதுவும் 1/4 கிலோ தக்காளி இருந்தால் போதும், சட்டுன்னு ஒரு டொமேட்டோ சாஸ் பக்கவாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்ன்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் இன்னைக்கு ஒரு 4 தக்காளியை இது போல் கட் பண்ணி குக்கரில் சேர்த்துட்டு 3 பல்லு பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக பீட்ரூட் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு 4 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்ச இந்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறின பிறகு அரைச்சிக்கோங்க. அடுத்தது அரைச்ச இந்த டொமேட்டோ பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா தக்காளியில் விதெல்லாம் இருக்கும், அது எல்லாத்தையுமே நம்ம தனியாக இது போல் எடுத்துடலாம். அடுத்தது பேனில் சேர்த்துட்டு இதன் கூட கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கூடுதலாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. லெமனை லைட்டாக நான் பிழிஞ்சிக்கிறேன், ரொம்ப சேர்க்க வேண்டாம். வினிகருக்காக நான் லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா திக் பேஸ்ட்டாக வர அளவுக்கு நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரியான பக்குவத்தில் இருக்கணும். டொமேட்டோ சாஸ் மட்டும் செஞ்சால் பத்தாது, அது கூட நான் இன்னைக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் செய்கிறேன். நம்மளோட வீடியோவில் french fries எப்படி செய்யலான்றதையும் போட்டிருக்கேன், கண்டிப்பாக மறக்காமல் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன். french fries கூட சூப்பரான ஒரு டொமேட்டோ சாஸும் எப்படி செய்யலான்றதை பார்த்துருப்பீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. பரிமளா கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க. இன்னும் பல நிறைய வீடியோஸோட உங்களை நான் மீட் பண்றேன். Until then, thank you, see you and bye bye.